336 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வேட்புமனு பொறுப்பேற்றல் கடந்த 17ஆம் தேதி ஆரம்பமாகியது. 28 மாநகர சபைகள், 36 நகர சபைகள், 272 பிரதேச சபைகள் அவற்றில் உள்ளடங்குகின்றன.
පළාත් පාලන ආයතන ඡන්ද
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான கட்டுப்பணம் பொறுப்பேற்கும் செயல்பாடு இன்று நண்பகல் 12 மணியுடன் நிறைவுக்கு வந்தது. நாளை நண்பகல் 12 மணி வரை வேட்புமனு தாக்கல் இடம்பெறும். நாளை காலை 8:30 மணியிலிருந்து 12 மணி வரை 3.5 மணித்தியாலங்களே வேட்புமனு கையளிப்பதற்குள்ளன. வேட்புமனுக்களை கையளிக்க எதிர்பார்க்கும் அரசியல் கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் நேர காலத்துடன் உரிய தெரிவத்தாட்சி அலுவலகங்களுக்கு வேட்பு மனுக்களை கையளியுங்கள். இறுதி நேரம் வரை காத்திருந்தால் நெருக்கடிகள் ஏற்படலாம்.
ඒ ස්ථානයෙන් ඒ සඳහා අවශ්‍ය වන උපදෙස් ලබාගත හැකි.
இந்நிலையில் களுத்துறை மாவட்ட உள்ளூராட்சி மன்றங்களுக்காக தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் வேட்புமனு கையளிக்கும் செயல்பாடு அமைச்சர் நளிந்த ஜெயதிச மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் சந்திம ஹெட்டியாராஜா ஆகியோர் தலைமையில் இடம்பெற்றது. பிரதி அமைச்சர் டி.பி. சரத் தலைமையில் தேசிய மக்கள் சக்தியின் பொலனறுவை மாவட்ட உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் குருநாகல் மாவட்டத்திற்கான வேட்பு மனுக்கள் கையளிக்கப்பட்டன. பாராளுமன்ற உறுப்பினர் ஜே.சி. அலவத்துவல, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அசோக் அபேசிங்க ஆகியோர் அதன்போது இணைந்திருந்தனர். பொதுஜன பெரமுன சார்பில் களுத்துறை மாவட்ட உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வேட்பு மனுக்கள் கையளிக்கப்பட்டன. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சஞ்சீவ் எதிரிமான தலைமையில் கையளிக்கப்பட்டன. இதே நேரம் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு தலைமையில் தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டது. மட்டக்களப்பு மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர் திருமதி ஜஸ்டினா முரளிதரன் தலைமையில் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டது.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள 12 தொகுதிகளுக்கும் தேசிய மக்கள் சக்தி சார்பாக இன்று நாங்கள் கட்டுப்பணத்தை செலுத்தியிருக்கின்றோம். மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரை இந்த தேர்தலில் நாங்கள் கூடுதலான சபைகளில் ஆட்சி பீடம் ஏறுவோம். மக்கள் எங்கள் மீது இன்னும் நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் நாங்கள் இந்த தேர்தலிலும் ஒரு வெற்றியினை சுவைப்போம் என்று எதிர்பார்க்கின்றோம்.
இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்டத்திற்கான வேட்பு மனுக்களை இன்று தாக்கல் செய்தது. பாராளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன் தலைமையில் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டது.
இதே நேரம் காத்தான்குடி நகரசபை உள்ளிட்ட 3 சபைகளில் போட்டியிட sri lanka முஸ்லிம் காங்கிரஸ் மட்டக்களப்பு மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் இன்று கட்டுப்பணம் செலுத்தியது. காத்தான்குடி நகரசபை, மட்டு மாநகர சபை, மண்முனைப்பற்று பிரதேச சபை ஆகியவற்றுக்கான sri lanka முஸ்லிம் காங்கிரஸ் மரச்சின்னத்தில் போட்டியிட உள்ளது. கட்சியின் பிரதி தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி MLA M Hezbollah தலைமையில் கட்டுப்பணம் செலுத்தப்பட்டது. வவுனியா வடக்கு உள்ளாட்சி சபை தேர்தலில் போட்டியிட tamil தேசிய மக்கள் முன்னணி அதன் அகில இலங்கை tamil காங்கிரஸ் கட்சியின் சைக்கிள் சின்னத்தில் போட்டியிட வேட்புமனு தாக்கல் செய்தது. கட்சியின் மாவட்ட அமைப்பாளர் எஸ். தவபாலன் தலைமையில் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டது. ஜனநாயக tamil தேசிய கூட்டணி இன்று வேட்புமனு தாக்கல் செய்தது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவசக்தி ஆனந்தன் தலைமையில் கூட்டணியின் வேட்பாளர்கள் ஆதரவாளர்கள் சகிதம் வேட்புமனுவை தாக்கல் செய்தனர்.